சார், மத்தெல்லாம் விடுங்க. அவனுக்கு நம்ம வாக்கு கொடுத்துருக்கோம். அவனுக்கு இது லைஃப் சார்.
என்ன சென்டிமெண்டா பேசுறீங்களா? இந்த சென்டிமெண்ட் எல்லாம் படத்துல வச்சுக்கோங்க, சொந்த லைஃப்ல வேண்டாம், சரியா வராது.
எனக்கு ஒரு சந்தேகம் கேட்கட்டுமா?
கேளு கல்யாணி.
அன்னைக்கு நீங்க கூட்டிட்டு வந்த டாக்டர் அனிதாக்கு கேன்சர் இல்ல, அவங்க சொல்ல சொன்னதுனாலதான் நான் ரிப்போர்ட் கொடுத்தேன்னு சொன்னாரு. அனிதா அந்த டாக்டரை கட்டாயப்படுத்தினதுனால தான் அவர் சொன்னார்னே வச்சுப்போம். ஆனா அன்னைக்கு நீங்க ஒரு தடவை என்கிட்ட போன்ல சொல்லும் போது வீட்டுக்கு வந்த ஜெர்மன் டாக்டர் அனிதாக்கு கேன்சர், அவங்க ரொம்ப நாளைக்கெல்லாம் உயிரோட இருக்க மாட்டாங்க, சீரியஸ் கண்டிஷன்ல இருக்காங்கன்னு நீங்க என்கிட்ட சொன்னீங்களே, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமா சொன்னேன்.
வீட்டுக்கு வந்த அந்த ஜெர்மன் டாக்டர் உண்மையான டாக்டர்னா அவர் எதுக்காகக்கா போய் சொல்லணும்? அனிதாக்கு கேன்சர், இவங்க ஒவ்வொரு நாளையும் கவுண்ட் டவுன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அவர் எதுக்காகக்கா அப்படி சொல்லணும்? உண்மையான டாக்டர்னா டாக்டர்னா அவர் எதுக்காக அப்படி போய் சொல்லணும்?
உண்மையான டாக்டர் எதுக்காக அப்படி போய் சொல்லணும்?
கல்யாணி, இப்ப நீ என்ன சொன்ன?
மாமா.
மறுபடியும் சொல்லு. சொல்லு கல்யாணி, என்ன சொன்ன சொல்லு.
இல்ல மாமா, முதல் முதல் ரிப்போர்ட் கொடுத்த டாக்டரே அனிதா சொல்லிதான் பொய்யான ரிப்போர்ட் கொடுத்தாருன்னா அந்த ஜெர்மன் டாக்டரும் எதுக்காக அப்படி சொன்னாருன்னு கேட்டேன்.
ரொம்ப thanks கல்யாணி, இப்போதான் எனக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கு.
சிவா சார், இவ்ளோ அவசரமா எங்க கிளம்பிட்டீங்க?
கல்யாணி சொன்னதுக்கு அப்புறம் எனக்குள்ள இருக்கிற டவுட்டை நான் கிளியர் பண்ணணும் சக்தி. எதுவாக இருந்தாலும் நான் போயிட்டு வந்தோன்னு சொல்றேன்.
என்னாச்சு மச்சான் உனக்கு? நான் பேசிக்கிட்டு இருக்கும் போதே போனை கட் பண்ணிட்டேன். எதுக்காக என்ன சீக்கிரமா கிளம்பி வர சொன்ன?
டேய், ரீசன் எல்லாத்தையும் நான் உன்ட்ட அப்புறமா சொல்றேன். முதல்ல உன்னோட மொபைலில் ஃபேஸ்புக் ஓப்பன் பண்றா.
என்னமோ ஏதோன்னு பதறி போய் வந்தேன். இதுக்காகவாடா இவ்வளோ அவசரப்படுத்தின?
டேய் மச்சான், இப்போ நான் இருக்கிற சுச்சுவேஷன்லாம் உனக்கு சொல்லி புரிய வைக்கலாம் முடியாதுடா. ஃபேஸ்புக்கில் நீ அனிதாவோட ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் இருக்கல்ல?
ஆமாண்டா. ஏன்
எனக்கு ஒரு டவுட்டு, அதை இமீடியட்டாக கிளியர் பண்ணணும்.
நீ இவ்வளோ பதட்டமா பேசுறத பார்த்தா ஏதாவது பிரச்சனையாடா?
ஆமாண்டா, ஒரு பெரிய ப்ராப்ளம்.
நீங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிற மாதிரி இந்த அனிதாக்கு கேன்சரே இல்ல.
எனக்கு கேன்சர்னு சொல்ல சொன்னதே சிவாதான்.
நம்ப வச்சு கழுத்தறுத்த நம்பிக்கை துரோகிடா நீ.
என்ன மச்சான் சொல்ற? நான் தான் ஆரம்பத்துல இருந்து சொல்றேன்ல, அந்த அனிதா மேல எனக்கு சந்தேகமா இருக்குன்னு.
நீ சொன்னதான் சக்தி கிட்ட நானும் சொன்னேன். ஆனா அப்பா அவ எதுவுமே காது கொடுத்து கேட்கல. எப்பவுமே ஃபேஸ்புக்கில் என்ன பிளாக் பண்ணாத அனிதா இப்போ ரீசெண்டா என்ன பிளாக் பண்ணிருக்கா. நீ முதல்ல போனை கொடு.
ம்,
டேய் குடுறா.
இந்தா. சரி மச்சான், நீ என்ன சொன்னியோ அதே மாதிரி நான் செஞ்சிடுறேன். இப்ப நீ என் கூட வா, போற வழியில உன்னை டிராப் பண்ணிட்டு போறேன்.
இல்ல நீ கிளம்பு, எனக்கு இன்னொரு வேலை இருக்கு, நான் அதை முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புறேன்.
சரி மச்சான்.
ம்.